வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் மீனம் ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாத ராசி பலன் பதிவின் போதும் பதிவுடைய கடைசியில் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ எந்த ஒரு ராசி பலன் சேனல்லையும் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ற வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் குறிப்பிடக்கூடிய இந்த குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மாதத்தில் நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்ற உங்கள் கருத்துக்களை நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் முதல் தடவையாக வரீங்க, அறிமுக நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் உங்கள் ராசி அதிபதியும் சொல்லக்கூடிய குருவும் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் வாங்குவதற்கு ஒரு சாதகமான சூழல் அப்படின்றது இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வாங்குவதற்கு ஏற்ற ஒரு கடன் உதவி அப்படின்றது ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக உங்களுக்கு பணம் அப்படின்றது கிடச்சிரும். ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மன ரீதியாக கொஞ்சம் ஒரு பயம் அப்படின்றது உங்களுக்குள்ளே இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஒரு வக்ரகதியில் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால நம்ம செய்கிறது சரியா தவறா, ஏதாச்சும் பிற்காலத்தில் ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற ஒரு முன்னுக்கு பின்னான தேவையில்லாத மனக்கலக்கம், மன பயம் அப்படின்றது உங்களுக்குள்ளே ஏற்படலாம். ஆனால் பயப்படாதீங்க. ஏன்னா சூரியன் சாதகமான உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால தாராளமாக ஒரு நல்ல சொத்துக்கள் அப்படின்றது அமையும். பிற்காலத்தில் அதன் மூலியமாக ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோன்ற பயம் இருக்கும். ஸோ பயப்பட வேண்டாம். தாராளமாக எந்த காலத்துலேயும் பிரச்சனைன்று வந்தாலும் ஒரு சமாளிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்குள்ளே இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கேதுவோட சேர்க்கை பெற்று உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல கடன் அப்படின்றது கிடைக்கும். தாராளமாக நீங்கள் சொத்துக்கள் வாங்குவதற்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, சூரிட்டி கையெழுத்து போடுறது, ஸோ கடன் கொடுத்து ஏமாறுறதுக்கும் கொஞ்சம் சாதகமான சூழல் அப்படின்றது இருக்குது. ஏன்னா உங்கள் தனாதிபதி ஆறாம் இடத்துல கேதுவோட சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால யாருக்கும் கடன் கொடுத்துட்டு அதனால் ஒரு மன ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் அப்படின்றது சாதகமாக இருக்குது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு பயனுள்ள சொத்துக்களை வாங்கி போடுங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தள்ளி வெளியே வரலாம். இந்த மாதம் உங்களுடைய தொழில் அப்படின்றது சிறப்பாக இருக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, அதாவது உங்கள் வாக்குஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கேதுவோட சேர்க்கை பெற்று 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் சரி, அதே மாதிரி பிரச்சனையே தொழிலாக கொண்டு இருக்கவங்களுக்கும் சரி, அதாவது இந்த பிரச்சனையே தொழிலாக கொண்டவங்க யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீதித்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், ஃபயர் சர்வீஸு, ஸோ இது மாதிரி பிரச்சனைக்குரிய வேலைகளை பார்க்குறவங்க, ஹாஸ்பிட்டல், மருத்துவம், ஸோ இந்த துறைகளெல்லாம் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்றது சிறப்பாக இருக்குது. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். அடுத்ததாக நிர்வாகம் அதிகாரம் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கும் சரி, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை குருவும் சூரியனும் ஒரு சேர பார்க்கக்கூடிய காரணத்தினால தொழிலில் உங்களுடைய நிர்வாக திறமை அப்படின்றது தனித்தன்மையோடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களோட நேரடியான தொடர்புள்ள துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கும் சரி, சுய தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் உங்களுடைய தொழில் அப்படின்றது சிறப்பாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வாடிக்கையாளர்களுக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துல கேதுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால வாடிக்கையாளர்களோட கடன் கொடுக்கறதுனால சின்ன சின்ன அவங்களோட ஒரு வாக்குவாதம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்திற்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஏற்ற வரன் அமையுமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஒரு வக்ரகதியில் இருக்கார். அதே மாதிரி கோச்சார சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால திருமணத்திற்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதம் சாதகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல ஒரு ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா பிரச்சனைன்றதுக்கு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்துல கேதுவோட சேர்ந்திருக்கிறது. இந்த 6ஆம் இடம் அப்படின்னாலே பிரச்சனை, அதில் கேதுன்றதும் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை தான். இருந்தாலும் அந்த சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் ஒரு ஏற்ற இறக்கங்களோட இந்த மாதம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கும், அதே நேரத்தில் அந்யோன்யமும் இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஏற்ற இறக்கங்களோடு தான் இந்த மாதம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நகரும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நிர்வாக ரீதியாக எந்த ஒரு முடிவுகள் எடுக்கும் போதும் அவங்களோட கலந்து ஆலோசனைக்கு பிறகு முடிவெடுங்க. ஸோ வரக்கூடிய பிரச்சனைகளை தாராளமாக சமாளிக்கலாம். உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்கள கலந்து ஆலோசிக்காமல் எந்த ஒரு முடிவுகளும் எடுக்காதீங்க. ஸோ அதனாலேயே பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அடுத்ததாக இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் படிச்சுட்டு புதுசாக ஒரு வேலை வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்க ஒரு இளைஞர்களாக இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு அமையுமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்துல கேதுவோட சேர்க்கப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால ஸோ பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில், வெளியூர், வெளி மாநிலங்கள், இல்லை வெளிநாடு போகலாமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அதுக்கு ஒரு சாதகமான சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஃபீல்டு, தகவல் தொடர்பு சார்ந்த ஃபீல்டு துறைகளில் பணிபுரியறவங்களுக்கும் சரி, ஐடி ஃபீல்டில் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் சரி, உங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை வாய்ப்பு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி நிர்வாக அதிகாரிகளோட உங்களுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். தாராளமாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு அமையறதுக்கு ஒரு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மீன ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வர்றப்போ சொத்துக்கள் வாங்குவதற்கு, வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு ஏற்ற ஒரு சூழல் அப்படின்றது இருக்குது. சுப செலவுகளுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வர்றப்போ கொஞ்சம் ஒரு வீண் விரயங்கள் அப்படின்றது வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு மனக்குழப்பம், ஏற்ற இறக்கம், அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு தடுமாற்றம், இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு தடுமாற்றம் அப்படின்றது இருக்கும். அப்போ ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ மனதளவில் ஒரு தடுமாற்றம், ஒரு குழப்பம் அப்படின்றது இருக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் என்னுடைய பதிவில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் ஜனவரி மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கவங்க, மார்ச் மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கவங்க, மே மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கவங்க, ஜூலை மாதம் 12, 13, 14 இந்த தேதிகளில் பிறந்திருக்கவங்க, செப்டம்பர் மாதம் 13, 14, 15 தேதிகளில் பிறந்தவங்க, நவம்பர் மாதம் 12, 13, 14. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருங்க. ஸோ ஒரு முன்கோபம், பிடிவாதத்தை குறைச்சிக்கோங்க. கடன் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை மனம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் அப்படின்றதுல மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ இந்த தேதிகளில் பிறந்து பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் மீனம் ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.